இன்றைக்கி நம்ம 2024 ரிலீஸ் ஆன j baby படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஊர்வசிக்கு வந்துட்டு பசங்க இருக்காங்க, ஆனால் ஹஸ்பண்ட் இல்லை. ஹஸ்பண்ட் வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. பசங்களை வந்து கஷ்டப்பட்டு தான் ஊர்வசி வந்துட்டு வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் கஷ்டம் அதிகமாகும்போது அவங்களுடைய ஹஸ்பண்டு வாங்கின சொந்த வீடு அதே அவங்க அடமானம் வச்சிடுறாங்க. அந்த வீட்டை கூட கடன் அதிகமாகி அதிகமாகி அந்த வீடே அந்த கடத்தில் மூழ்கி போயிடுது. அந்த வீட்டை கூட அவங்களால திருப்ப முடியலை. அது அவங்களுக்கு அது மன உளைச்சலை ஏற்படுத்துது. அதே மாதிரிக்கு அவங்க பசங்களும் ஒற்றுமையாக இருக்க மாட்றாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. தம்பி வந்துட்டு கார் வாங்கினான்னா அண்ணன்காரனுக்கு பிடிக்காது. அந்த மாதிரிக்கு பிரச்சனைகள்லாம் வீட்டில் நிறைய போய்கிட்டு இருக்கும். ஈகோ பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ளேயே ஈகோ பிரச்சனை, இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் அண்ணனும் தம்பிக்கும் பயங்கரமான சண்டையே நடக்குது. குடும்ப பிரச்சனை அங்கே அப்படி ஒரு சண்டை நடக்குது. இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஊர்வசிக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுது. ஐயோ என்னுடைய பசங்க வந்துட்டு சேர்ந்துருக்க மாட்டுறாங்களே, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினச்சி மன உளைச்சலை ஏற்படுத்தி ஒரு கட்டத்தில் அவங்க பைத்தியமாகவே ஆயிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோ அட்டகத்தி தினேஷ் வந்து தன்னோட அம்மாவை வந்துட்டு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி அனுப்புகிறாங்க. அது ஊர்வசிக்கு வந்து அது பிடிக்கலை. நான் உங்களை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து படிக்க வச்சா நீங்கள் என்னை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இடம் சேர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு மகனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக உங்கள் ஊரை விட்டு போயிடுறாங்க. அப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோவோட அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து தனது அம்மாவை வந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு உணர்வுபூர்வமாக இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. அதே மாதிரிக்க இந்த படத்தில் நடித்த மொதல் ஊர்வசியிலேருந்து ஒரு ஊர்வசி வந்துட்டு வேறு ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து மிரட்டி எடுத்துட்டாங்க. இந்த படத்தை பார்க்கும்போது நீங்களே கண் கலங்கிடுவீங்க. அந்த மாதிரிக்கு ஊர்வசியோட நடிப்பு வந்துட்டு இந்த படத்தில் இருக்கும். அடுத்ததாக நம்ம ஹீரோவுக்கு வருவோம், அட்டகத்தி தினேஷ். அவருடைய நடிப்பு வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு விசாரணை படத்தெல்லாம் பார்த்தாங்க. அவருடைய நடிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரிக்கு இந்த படத்துலையும் அதே மாதிரிக்கு தான் அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் பயங்கரமாக நடிச்சிருப்பாப்புல அட்டகத்தி தினேஷ் வந்துட்டு. அப்புறமா ஹீரோவுக்கு ஒரு அண்ணன் இருப்பான். அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவரோட டைமிங், காமெடி அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவருடைய ஆக்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதாவது இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், சக நடிகர்கள் அவங்களுடைய தேர்வு வந்துட்டு பர்ஃபெக்டாக பொருந்தி இருந்துச்சு. அப்புறமா இந்த படத்துக்கு ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா மியூசிக். இந்த மாணிக்க ஒரு கதைக்கு இந்த மாணிக்க தான் மியூசிக் இருக்கணுங்கிற மாணிக்க கரெக்டாக பர்ஃபெக்டாக பொருந்தி இருந்துச்சு இந்த படத்தோட மியூசிக். அதை வந்துட்டு நம்ம பாராட்டலாம். அதே மாணிக்க இந்த படத்தில் நம்மளுக்கு மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு அம்மாங்கிற ஒரு உறவு இருக்குங்கிறத ஞாபகப்படுத்தும். இந்த படம் பார்க்கும்போது நம்மளை வந்துட்டு வளர்த்து படித்து ஒரு ஆள் ஆக்குனதுக்கப்புறம் நமக்கு ஒரு வேலையும் கிடைச்சதுக்கப்புறமா நம்ம அம்மாவை வந்துட்டு மறந்துடுறோம். அதை இந்த படம் வந்துட்டு ஞாபகப்படுத்தும். நம்ம அம்மாவுடைய அந்த ஒரு அம்மாங்கிறத எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமானது, நம்மளுடைய உறவுகளில் அம்மாங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறத வந்துட்டு உணர்வுபூர்வமாக இந்த படத்தில் வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்துட்டு வர்றது வந்துட்டு ரொம்ப அரிதாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு க்ரைம் த்ரில்லர், லவ், இந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் அதிகமாக இப்போ Tamil சினிமா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சினிமா வந்துட்டு இந்த மாதிரி எமோஷ்னல், இந்த மாதிரி ஃபேமிலி என்டர்டெய்னர், இந்த மாதிரி படங்கள் வர்றது ரொம்ப அரிதாக இருக்குது. இந்த மாதிரி படங்களை வந்துட்டு நம்ம வரவேற்கணும். ஏன்னா இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு மூவின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு மூவின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்துட்டு நம்ம ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னா 5க்கு 5 கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் வந்துட்டு பர்ஃபெக்டான ஒரு மூவின்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.